VTS Finance GmbH சகல விதமான காப்புறுதிகள் மற்றும் வீடு வாங்க விற்க வீட்டுக்கடன், தனிநபர் வங்கிக் கடன், வீடுகளை வைத்து பெறப்படுகின்ற கடன், வேறு வங்கியில் நிராகரிக்கப்பட்டவர்களும் எம்மிடம் விண்ணப்பிக்கலாம். நீங்கள் சொந்த வீட்டு உரிமையாளரா? மின்சார கட்டணம் சேமிக்க வேண்டுமா? உங்களுக்கு தரமான முறையில் சோலார் போட்டி தரப்படும். விசேட சலுகையாக நீங்கள் தவணை முறையில் பணம் கட்டலாம். VTS Finance GmbH. கம்பேரி டெக் நடத்திய சமீபத்திய ஆய்வில் டென்மார்க்கிற்கு அடுத்தபடியாக சுவிட்சர்லாந்து உலகளவில் இரண்டாவது மிக உயர்ந்த நெட்ஃபிளிக்ஸ் சந்தா செலவை கொண்டுள்ளதாக தெரிவிக்கிறது. இந்த ஆய்வு சந்தாவின் விலை மாத்திரமல்ல, ஒவ்வொரு நாட்டிலும் சந்தாதாரர்களுக்கு மொத்த திரைப்படங்கள் மற்றும் தொடர்களின் எண்ணிக்கையையும் கணக்கில் எடுத்துக் கொள்கிறது. இந்த முறை ஒவ்வொரு பிராந்தியங்களில் ஒரு தலைப்புக்கு நுகர்வோர் எவ்வளவு பணம் செலுத்துகிறார்கள் என்பதை எடுத்து காட்டுகிறது. 7944 தலைப்புகள் கொண்ட அடிப்படை திட்டத்திற்கு சுவிஸ் பயனர்கள் மாதத்திற்கு 12.56 சுவிஸ் பிராங்க் செலுத்துகிறார்கள். இது ஒரு தலைப்புக்கான உலகளாவிய சராசரி செலவை விட கிட்டத்தட்ட 2 மடங்கு அதிகம். அதிக வாழ்க்கை செலவுகள், உரிம கட்டணங்கள் மற்றும் சிறிய சந்தை அளவு என்பன இந்த அதிக விலைக்கு காரணம் என கூறப்படுகிறது. விலை அதிகமாக இருப்பினும் நெட்ஃபிளிக்ஸ் ஒரு பிரபலமான தேர்வாகவே உள்ளது. இருப்பினும் சில பயனர்கள் மலிவான ஸ்ட்ரீமிங் மாற்றுகளை தேடி வருவதாகவும் ஆய்வில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தில் ரயில் பாலங்கள் ஆய்வுக்கென புதிய செயற்கை நுண்ணறிவு முறைமையை ஆராய்ச்சியாளர்கள் உருவாக்கியுள்ளனர். சூரிச் நகரில் உள்ள ஆராய்ச்சியாளர்கள் புதிய செயற்கை நுண்ணறிவு முறைமையின் மூலம் ரயில் பாலங்களின் நிலைத்தன்மையை சரிபார்க்க முடியும் என்று தெரிவித்துள்ளனர். சுவிட்சர்லாந்தின் Federal Technology Institute ETH Zurich வெளியிட்ட அறிக்கையில் இந்த புதிய கருவி பாலங்களை பரிசோதிக்க முன்னுரிமைகளை தீர்மானிக்க உதவும் என்று கூறப்பட்டுள்ளது. இது எந்த பாலங்களுக்கு உடனடி கவனம் தேவை என்பதை கண்டறிய செய்யும் என கூறப்படுகிறது. சுவிட்சர்லாந்தில் பல கான்கிரீட் ரயில் பாலங்கள் இருக்கின்றன. நாட்டின் பெரும்பகுதி உட்கட்டமைப்பு அதன் ஆயுட்காலத்தினை அடைந்து விட்டதால் அவை பரிசோதிக்கப்பட்டு தேவைப்பட்டால் பலப்படுத்தப்பட வேண்டும் என இந்த AI முறையை உருவாக்கிய சோஃபியா குஹன் கூறியுள்ளார். மெஷின் லேர்னிங் தொழில்நுட்பம் சுவிட்சர்லாந்தின் ரயில்வே நிறுவனம் SBB உடன் இணைந்து உருவாக்கப்பட்டுள்ளது. இது ஆர்டிபிஷியல் நியூரல் நெட்வொர்க் மூலம் இயங்குகிறது. மனித மூளை போல தரவுகளிலிருந்து கற்றுக்கொண்டு முடிவுகளை எடுக்கும் திறன் இதில் உள்ளது. இந்த முறைமையின் முக்கியமான பலன் என்னவெனில், இது ஒரு பாலம் நிலையாக இருக்கிறதா என்பதை மாத்திரமல்ல, அதன் மதிப்பீடு எவ்வளவு நம்பகமானது என்பதை வெளிப்படுத்தும் என்பதும் குறிப்பிடத்தக்கது.